தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
சிறந்த முறையில் இந்த விழாவும் அமைத்து அல்லாஹு ஜல்ல தந்ததற்காக அதற்கு நன்றி உரை சொல்வதற்காக இன்ஷா அல்லாஹ் முகமது நாசர் அலி சிராஜ் அவர்களுக்கு வர இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அப்படியே உட்கார்ந்துட்டீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் எல்லாருடைய கைக்கு கிடைச்சிடும். அப்படிங்கிறதுனால தயவுசெய்து யாரும் எந்திரிக்க வேண்டாம். வெளியே உள்ளவங்க கொஞ்சம் கடைசி வரைக்கும் இருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்க கைக்கு சாப்பாடு வந்துடும். அல்லாஹு ஜல்ல நிறைய பரக்கத் செய்வாங்க. வாங்க சார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், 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 லக்கல் ஹம்து லக ஷுக்ரு யா அல்லாஹ். முதலிலே இந்த முத்தான இம்முப்பெரும் விழாவை முழுமையாக, நிரப்பமாக, நன்மையானதாக, நயமானதாக, பலனுள்ளதாக, பயனுள்ளதாக ஆக்கி தந்த அனைத்துலக அதிபதியான அல்லாஹு தாலாவிற்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து இம்மூன்றாம் அமரிலே, முப்பெரும் விழாவின் மூன்றாம் அமர்விலே மீலாது விழாவிற்கு தலைமை தாங்கி நடத்தி தந்த தகுதி மிக்க தலைவர், தன்னலமற்றவர், சேவையாளர், சென்னை மாவட்ட ஜமாத் உலமா சலவியினுடைய பொருத்தமான பொறுப்பான தலைவர் மௌலானா மௌலவி PS Shahul Hameed ஹஜரத் அவர்களுக்கும் முப்பெரும் விழாவிற்கு உறுதுணையாக இருந்து எல்லா உதவிகளையும் நல்கி எல்லா ஏற்பாடுகளையும் செய்து தந்த முன்னிலை வகித்த NSKS Jamia மஸ்ஜிதின் கண்ணியமிக்க நிர்வாக பெருமக்கள், குறிப்பாக தலைவர் அக்பரி சாஹிப் அவர்களுக்கும் அலி அக்பர் சாஹிப் அவர்களுக்கும் பொருளாளர் ஷேக் தாவூத் பாய் அவர்களுக்கும் மதிப்புமிக்க நிர்வாகிகளுக்கும் செயற்குழு உறுப்பினர்களுக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் என்ற நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் இங்கே ஆகுது.
அதேபோல் இப்பெரும் விழாவிற்கு நடைபெறுவதற்கு விலகாக சிறப்பாக மிகவும் அருமையான முறையிலே எல்லா ஏற்பாடுகளையும் அயராது பாடுபட்டு இந்த விழா அமைவதற்கு காரணமாக இருந்த அப்துல் ஹக்கீம் ஜமால் ஹசரத் அவர்களுக்கும், சுழலும் சொல்லரங்கத்திலே சூறாவளியாக சுழன்று சுழன்று கருத்து மலைகளை பொறிந்த சொல்லறிவுகளான உலமா பெருமக்களுக்கும், சொல் அலங்காரத்தை பாங்காக பக்குவமாக பண்பாக நகைச்சுவையோடு நயமாக நடத்தி தந்த நகைச்சுவை நாயகர் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் அபுத் தலாயில் வாழும் மகான் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட வாழும் ஒளியுல்லாவாகிய எங்கள் உஸ்தாதினா ஹஜ்ரத் அவர்களுக்கும் I love you Muhammad என்ற அந்த தலைப்பிலே உரையாற்றிய அழகான தெளிவாக அற்புதமான ஆழமான கருத்துக்களை நமக்கு கூறி நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மென்மேலும் நம்முடைய காதலை அதிகப்படுத்தும்படியான சொற்களை சொல்லிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் இலியாஸ் ராஜ் அவர்களுக்கும், அதேபோல் இவ்விழாவை அமைப்பதற்கு நடைபெறவிருக்கும் முகாந்திரமாக இருக்கக்கூடிய உங்கள் அனைவர்களுக்கும், பெரியோர்கள் தாய்மார்கள், நீங்கள் இருந்தால்தான், நீங்கள் அமைதியாக இருந்தால்தான் இந்த விழா சிறப்பாக நடைபெறும். நீங்கள் இதில் பலன் பெற்றால்தான் இந்த விழாவிற்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கும் என்பானவர்களே. அதனால் உங்கள் அனைவர்களுக்கும் நான் என்னுடைய சார்பிலும் என்னுடைய சார்பிலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் இந்த விழாவிற்கு பொருளால், உடலால், செல்வத்தால் மற்ற எந்த வகையிலே எல்லாம் உதவி செய்திருக்கின்றார்களோ அவர்களுக்கும் அல்லாஹு தாலா நற்கூலியை வழங்க.
துஆ மாவட்ட ஜமாத்து மாவட்ட தலைவர் ஷாலுமி ஹசரத் அவர்கள் துஆ செய்வார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த சாப்பாடு கொடுக்குறவங்க செலவா சொல்லுங்க. இந்த காலையில ஆலிம் பெருமக்களுக்கு தனிவா நிகழ்வு நடந்துச்சு. அதில் கலந்து கொள்ளாத ஆலிம்கள் இன்ஷா அல்லாஹ் அவங்களோட ஆலோசனை கூட்டம் இருக்கு, வந்து கலந்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. اللهم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما.
ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. யா அல்லாஹ், எங்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களது பெற்றோர்கள், மனைவி, மக்கள், உற்றார் உறவினர்கள், சகோதர சகோதரிகள், எங்களுடைய உஸ்தாதுமார்கள் அத்தனை பேர்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், உலகத்தில் உள்ள முஸ்லிமான மூமினான ஆண் பெண் அனைவருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அர்ஹமர் ராஹிமீனே, எங்கள் அனைவருக்கும் நேரான வழியை காட்டி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், தவறான வழிகேடான பாதையிலிருந்து எங்கள் அனைவரையும் பாதுகாத்து தந்தருள்வாயாக. யா அர்ஹமர் ராஹிமீனே, வாழும் காலமெல்லாம் உன்னின் மீது அன்பு கொண்டவர்களாக, உனது ஹபீபாகிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அன்பு கொண்டவர்களாக எங்களை வாழச் செய்வாயாக. யா அல்லாஹ், அவர்களின் சுன்னத்தான வாழ்க்கையை அடியொற்றி வாழுகின்ற தௌஃபீக்கை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், ஒருபோதும் நீ விரும்பாத உனது ஹபீப் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பாத எந்த செயலும் எங்களிடத்திலிருந்து ஏற்படாமல் பாதுகாத்து தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நீ பொருந்திக் கொள்கிற அத்தனை விதமான செயல்பாடுகளையும் குணங்களையும் எங்களிடத்திலிருந்து வெளிப்படுத்துவாயாக. யா அல்லாஹ், உனது நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருந்தக்கூடிய எல்லா விதமான சகல நடைமுறைகளையும் குணங்களையும் எங்களுக்கு வெளிப்படுத்துவாயாக. யா அல்லாஹ், எல்லா விதமான தீய குணங்களிலிருந்தும் எங்களை பாதுகாத்து தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் தந்தருள் புரிவாயாக. இம்மையிலும் மறுமையிலும் ரஹ்மானே, எங்களை கண்ணியமானவர்களாக சிறந்தவர்களாக எங்களை ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்கின்ற எந்த பாவத்தையும் யா அல்லாஹ் மக்களுக்கு மத்தியிலே இம்மையிலும் மறுமையிலும் வெளிப்படுத்தி எங்களை கேவலப்படுத்தாமல் பாதுகாத்து தந்தருள்வாயாக. யா அர்ஹமர் ராஹிமீனே, எங்களது குடும்பங்களிலே மகிழ்ச்சியை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களது குடும்பங்களிலே சந்தோஷத்தை ஏற்படுத்தி தந்தருள்வாயாக. எங்களது வியாபாரத்திலும் யா அல்லாஹ் தொழிலிலும் பரக்கத்தை ஏற்படுத்தி தந்தருள்வாயாக. யா அர்ஹமர் ராஹிமீனே, நேரிய வழியிலே நின்று வாழுகின்ற தௌஃபீக்கை எங்களுக்கு தந்தல் புரிவாயாக. எங்களது பிள்ளை செல்வங்களை யா அல்லாஹ் உனக்கு முஹப்பத்தானவர்களாக ஆக்கி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், பெற்றோர்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்களாக ஆக்கி அருள்வாயாக. வாழ்நாள் முழுவதும் எங்களது பிள்ளைகளும் எங்களை சந்ததியினர்களும் ரஹ்மானே உனக்கு மாறு செய்யாமல் அவர்களை பாதுகாத்து தந்தருள்வாயாக. நீ விரும்புகிற வழியிலே வாழ்கின்ற தௌஃபீக்கை அவர்களுக்கு வழங்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களது மக்கள் செல்வங்களையும் எங்களது சந்ததிகளையும் யா அல்லாஹ் இந்த உலகத்தார் அத்தனை பேருக்கும் முன்மாதிரியாக ஆக்கி தந்தருள்வாயாக. அவர்களை முன்னோடிகளாக ஆக்கி தந்தருள்வாயாக. யா அர்ஹமர் ராஹிமீன், எங்களுடைய தேவைகளுக்காகவும் எங்களது பிள்ளைகளின் சந்ததிகளுடைய தேவைக்காகவும் உன்னை அல்லாது வேறு எங்கும் சென்று நிற்காத நிலை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக. யா அர்ஹமர் ராஹிமீன், எல்லா தேவைகளையும் உன்னிடத்திலிருந்து பெருக தௌஃபீக்கை எங்களுக்கு தா ரஹ்மானே. ரப்பே, உனக்கு நெருக்கமான அடியார்களாக இங்கே ஆக்கி அருள்வாயாக அல்லாஹ். இந்த உலகிலே வாழ்ந்த மறைந்து விட்ட எல்லா விதமான நபிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன், வலிமார்கள் அத்தனை பேர்களையும் கண்ணியப்படுத்தி வாழுகிற தௌஃபீக்கை தா ரஹ்மானே. யா அர்ஹமர் ராஹிமீனே, இருக்க வரும் காலங்களிலும் ரஹ்மானே வாழக்கூடிய மக்களை யா அல்லாஹ் அத்தனை பேர்களையும் ரஹ்மானே உனக்கு பிரியமான மக்களாக ஆக்கி அருள் யா அல்லாஹ். யா அர்ஹமர் சுவனத்தினுடைய எல்லா விதமான இன்பங்களையும் நலன்களையும் பெறுகிற தௌஃபீக்கை தா ரஹ்மானே. இந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெற இந்த நிகழ்ச்சிக்கு எந்தெந்த வகையில் யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அத்தனை பேர்களுக்கும் யா அல்லாஹ் நீ வளமான பரக்கத்தை அவர்களுக்கு கொடுத்தருள் யா அல்லாஹ். அவர்கள் குடும்பங்களிலே மகிழ்ச்சியை கொடுத்தருள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை அவர்களுக்கு வழங்குவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், வளமான ரிஸ்கை அவர்களுக்கு வழங்குவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இதை பேசிய அத்தனை உலமாக்களுக்கும் ரஹ்மானே கண்ணியமான வாழ்க்கையை கொடுத்தருள் ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த உலகத்திலே வாழும் காலம் எல்லாம் ஏழ்மையிலிருந்து நீங்கி சந்தோஷமான வாழ்க்கை அவர்களுக்கு நீ வழங்குவாய் யா ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் நடத்திய இந்த நிகழ்ச்சியை மக்பூல கபூலியத்தானதாக ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். இதனுடைய நன்மைகளை இம்மையிலும் மறுமையிலும் இருக்க நிறைவாக தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ்வே. ரப்புல் இஸ்ஸத்தாக என்னை நாங்கள் கேட்ட அத்தனை துஆக்களையும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ربنا تقبل منا دعاءنا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله على سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.